Ganesh nursery dream come ட்ரூன்னு சொல்லலாம். ஏன்னா எங்கள் தஞ்சாவூர் மண்ணில் கணேஷ் நர்சரியை வச்சுட்டு நாங்கள் பார்க்காம இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ நம்ம வந்து பிஹைண்ட் வுட்ஸுங்க எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். அவங்களோட வீடியோஸ், அவங்களோட அப்டேட்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இப்போ அதுக்குள்ளே நம்ம வந்து நிற்கிறோம் அப்படிங்கிறப்ப எனக்கு ரொம்ப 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 ஹாப்பி. இதில் என்னை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தண்ணி தான். நேச்சுரலாக அந்த கலர் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, வேற லெவல். இது எப்படி இருக்குது பாருங்க. சொல்லப்போனால் ஃபீலிங் பிளஸட் தான் சொல்லணும் நான். இது இப்படி பார்ப்போன்னு எதிர்பார்க்கவே இல்லை. எங்களை அப்படியே கூட்டிகிட்டு வந்தாங்க. நர்சரியில் ஒரு 30 ஏக்கர் தாண்டி இந்த பக்கம் வந்திருப்போம்னு நினைக்கிறேன் நான். வந்ததுக்கப்புறம் தான் இப்போ மணி பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 o'clock ஆகிடுச்சு. 6 o'clock ஆகிடுச்சு. அதனால தான் உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆகிறது கூட ஒழுங்கா இதாகலைன்னு நினைக்கிறேன். பாருங்கள், சன்லைட் பாருங்கள், சன்செட் நடந்துட்டுருக்கு இப்போ நம்மளுக்கு. சன்செட்டு எல்லாம் அங்கே நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள், அங்கே போயிட்டுருக்காங்க. கிணறு தண்ணி அப்படின்றாங்க. நீங்கள் பிஹைண்ட் ரூட்ஸில் இந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன். அவங்க இதே மாதிரி ஒரு வீடியோ நிறைய பண்ணுறாங்க. ஸோ அது ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அவ்வளோ ஹாப்பி, ரொம்ப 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 ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறேன் நான் இந்த இடத்துக்கு வந்தது. காயா மகோகனி வச்சுருக்காங்க பாருங்கள், வச்சு எப்படி வளர்த்துட்ருக்காங்க பாருங்கள். இதை பற்றி நிறைய டீட்டெயில்டு வீடியோ அவங்களோட லிங்க்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு இதில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இப்போ சாரையும் நான் பேச வைக்கிறேன். அவங்க நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. பட் ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்காங்க. அதனால் ஜஸ்ட்டு தமிழச்சி கார்டனில் இந்த வீடியோ வருது, தமிழச்சி கார்டனுக்கு பெருமைன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். நான் நர்சரியோட உள்ளே இருக்கிற அந்த மரங்கள்லாம் நான் பார்த்துட்டு வந்துட்டேன். ஆக்சுவலி இன்னொரு நாள் பிரத்யேகமாக வீடியோ எடுக்கணும்னு நினச்சேன். பட் இந்த குளம் பார்த்தோன்னே என்னால் எடுக்காமல் இருக்க முடியலங்க. இந்த மாதிரி ஒரு ப்ளூ இப்படி எப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை ஸ்டார்ட் பண்ணேன். சாம் சாம் வேண்டாம் வா சாம் குட்டி சாமி. தஞ்சாவூர் பக்கத்தில் கந்தர்வக்கோட்டை. நீங்கள் கூகுளில் கணேஷ் நர்சரின்னு போட்டாலே வந்துடும். செம்மரம் அப்படின்னாலே அது கணேஷ் நர்சரி தான். ஸோ எங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா செம்மரம் இங்கே தான். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு நாங்கள் இவங்க தான் வந்து சொல்லியிருக்கிறோம். அனுபவம் அப்படிங்கிறது வந்து இதில் ரொம்ப ரொம்ப முக்கியம். அனுபவம் is equal to for செம்மரம் வந்து பார்த்திங்கன்னா கணேஷ் நர்சரி. அது வந்து நல்லாவே வந்து நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். நம்மலாம் என்னங்க ஒரு வீடியோ இது பண்ணுறோம், அதை பற்றின டீட்டெயில்ஸ் சொல்கிறோம். அழகாக ஆல்ரெடி சார் நிறைய வீடியோஸ் பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். எனக்கு மெயினாக எனக்கு வந்து இந்த குளம் இதை பார்த்தது தான் என்னால் இது பண்ண முடியும். குளமா கிணறான்னு நான் கேட்கணும். அவ்வளோ நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், என் குழந்தைங்க ரெண்டும் அங்கே நிற்கிறாங்க. ரொம்ப ஹாப்பி எனக்கு இதை பார்த்தோன்னே அப்படியே ஓவர்வெல்மிங். எனக்கு இது பண்ண மீன் இருக்குன்னு நினைக்கிறேன் உள்ள. ஆண்ட்ரியா மீன் இருக்குன்னு நினைக்கிறேன் உள்ள.
இந்த நர்சரிங்க நீங்கள் யாருனாலும் வந்து விசிட் பண்ணலாம், யாருனாலும் விசிட் பண்ணலாம். அவங்களோட கான்டாக்ட் நம்பரும் நான் நம்மளோட சேனல் இதிலே கொடுத்துட்றேன். டெல்டா மாவட்டங்கள்னு சொல்கிறத விட எனக்கு தெரிஞ்சு டிம்பர் இந்த மாதிரி காயா மகோகனி இது ஃபுல்லாகவே சூப்பரான ஒரு இது. இது எப்படி வளர்க்குறது, அதாவது ஒரு கன்று வாங்கி வைக்கிறோங்கிறது வந்து முக்கியம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா செம்மரம். ஓகே, இந்த செம்மரம் வந்து வைக்கலாம் அப்படின்னா இதுக்கு இதோட ஏஜ், இதை வளர்க்குறதுனா சாதாரணமாக செம்மரம் வச்சுட்டா மட்டும் பத்தாது, அது வந்து நம்மளுக்கு உடனே ஈல்டு கொடுத்துரும் அப்படின்லாம் இல்லை. அதை எப்படி வளர்க்கணும், அதை பராமரிப்பு எப்படி, எதெல்லாம் நீங்கள் பண்ணுனா உங்களுக்கு அது வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கான விளக்கங்கள் சொல்லி. ஏன்னா இவ்வளோ பெரிய நர்சரி சத்தியமாக நான் பார்த்ததே இல்லை. இப்போ பாருங்கள், கஸ்டமர் வந்திருக்காங்க, அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. கஸ்டமர் வந்திருக்காங்க. தஞ்சாவூர் வந்துட்டீங்க அப்படின்னா கந்தர்வக்கோட்டையில் கணேஷ் நர்சரி அவ்வளவே தான். வந்து நீங்கள் பாருங்கள், இது ஃபுல்லாகவே செம்மரம் தான். உங்களுக்கு அது சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க, அதுலேயும் ப்ரைஸ் இருக்குது. சின்ன கண்ணா வேணால் சின்னது, பெருசாக வளர்ந்தது வேணால் வளர்ந்தது. உங்களுக்கு 5 அடியில் வேணுமா, 6 அடியில் வேணுமா, அப்படி எல்லாமே இதெல்லாமே கஸ்டமருக்காக எடுத்து வச்சுருக்காங்க. 1000 கன்று, 2000 கன்று, சில பேர் வந்து 10,000 20,000 கன்று அந்த மாதிரிலாம் புக் பண்ணி இங்கேருந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்க. ஸோ செம்மரம் வைக்கிறது, அதுக்கப்புறம் வந்து காயா மகோகனி, கருங்காலி, என்னென்ன வேணுமோ, சந்தன மரம் எல்லாமே இருக்குது. நான் சார்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருக்கேன். சார் வந்துட்டுருக்காங்க. அவங்க கஸ்டமர் பார்த்துட்டு இருந்ததுனால இப்போ வந்து பேசுகிறேன்னு இருக்காங்க. நம்ம அவங்கக்கிட்ட கொஞ்சம் பேசலாம். நெக்ஸ்ட்டு கஸ்டமர் வர்றதுக்குள்ளே நம்ம பேசிடணும். சார் தான் மிஸ்டர் கணேஷ். அவங்க நிறைய நீங்கள் சேனல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. தமிழச்சி கார்டனில் இவங்க வர்றது வந்து நம்மளோட பெருமை. சார்கிட்ட வந்து இப்போது எனக்கு உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் விசிட் பண்ண வருவேன். ஏன்னா என்னால் ஃபுல் இது வந்து பார்க்க முடியலை. என்னென்ன மரங்கள் சார் இங்கே நீங்கள் வச்சுருக்கீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹை வேல்யூ டிம்பர் ட்ரீஸ் தான். ஹை வேல்யூ டிம்பர் ட்ரீஸ்னாலே பார்த்தீங்கன்னா ஒரு 10 வகையான மரங்கள் இருக்கும்.
ஓகே ஓகே
ஆனால் டோட்டலாக நம்மக்கிட்ட வந்து ஒரு 45 வகையான மரங்களுக்கு மேலே இருக்குது. அது அவென்யூ ட்ரீ, அதாவது டிம்பருக்கு யூஸ் ஆகாது, அதை விற்பனை பெருசாக பண்ண முடியாது, விறகுகள் தான் யூஸ் பண்ண முடியும்.
ஓகே சார். ம். ஓகே
இம்மிடியேட்டாக நிலவில் தர மரங்கள் அது.
ஓகே.
இன்னொன்று ஹை வேல்யூ டிம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஆப்பிரிக்கன் மகாகனி, செம்மரம், சந்தனம், வேங்கை, ரோஸ்வுட்டு, கருங்காலி, ஆப்பிரிக்கன் பிளாக்வுட், இந்த மாதிரி வந்து ஒரு 10 வகையான மரங்கள் தான் வந்து ஹை வேல்யூ டிம்பர்.
ஆ ஆ ம் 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 ம்.
தேக்கு இம்மிடியேட்டாக வித்துற மாதிரி இந்த மாதிரி ஹை வேல்யூ டிம்பர் ட்ரீஸ்லாம் வந்து நம்ம நர்சரியில் கிட்டத்தட்ட அது பார்த்தீங்கன்னா ஒரு 15 ஏக்கர் பரப்பளவில் இருக்குது.
Okay sir.
தமிழ்நாட்டோட மிகப்பெரிய மிக பழமையான நர்சரிங்கிறது இதுதான்.
ஆ.
44 வருஷமாக இருக்குது.
ஓகே.
இதில் ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, எல்லா நர்சரியிலையும் நீங்கள் போனீங்கன்னா மரம் வாங்கலாம், எல்லா இடத்துலையும் மரம் குட்டி கிடைக்கும்.
ஆ.
ஆனால் மரம் வந்து அங்கே வந்து செடியாக கிடைக்கும். நம்மக்கிட்ட மரம் வந்து மரம் சைஸ்லேயே கிடைக்கும்.
மரமாவே கிடைக்கும்.
ஆமாம், எந்த இதை எடுத்துட்டாலுமே 6 அடி, 7 அடி, 8 அடி, 10 அடி அந்த மாதிரி கிடைக்கும்.
ஆ.
நாங்களே பேக்லேயே 2 வருஷம், 2.5 வருஷம், 3 வருஷம் மரம்லாம் கூட நாங்கள் வளர்த்து வச்சுருப்போம்.
ஆ.
இது எல்லாமே செம்மரம்லாம் பார்த்தீங்கன்னா 8 அடி, 10 அடி, 12 அடி வரையுமே கிடைக்கும்.
ம். ஆ.
மினிமம் வந்து நான் எல்லாத்தையும் சொல்கிறதுனா எல்லாருமே உயரமாக வளர்க்கணும்னு அவசியம், உயரமாக வாங்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. மரத்தை பற்றி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சுன்னா ஒரு 2 அடி வாங்கி வச்சா போதும். எனக்கு தெரியல, என்னோட அட்டென்ஷன் இருக்காது அப்படின்னா ஒரு 5 அடிக்கு மேலே வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நான் மெயின்டெனன்ஸ் கம்மியாக.
மெயின்டனன்ஸ் பண்ண தேவையில்ல.
ஏன்னா இப்போ ஒரு இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 அடிக்கு ஒரு மரம் வாங்குறீங்க அப்படின்னா அந்த மரம் வந்து என் நர்சரியில் வந்து 2 வருஷம் இருந்திருக்கும்.
ஆ. ம்.
இந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா நான் 2 செட்டு கிளைமேட் அட்டன் பண்ணியிருக்கும்.
ம்.
மழைக்காலம், வெயில் காலம், பனிக்காலம், அக்னி நட்சத்திரம், ஆடி, இந்த மாதிரி வந்து வித்தியாசமான கிளைமேட் இருக்குல்ல.
ம்.
ஒரே 12 மாதமும் ஒரே கிளைமேட் இருக்காதுல்ல.
ஆமா. ம்.
அந்த இது பார்த்தீங்கன்னா அது வந்து 2 டைம் அட்டன் பண்ணியிருக்கிறதுனால உங்கள் இடத்துல வந்து செத்து போகிறதுக்கான வாய்ப்பு கம்மி. இப்போ நம்மக்கிட்ட வந்து இப்போ செம்மரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 1000 செடி எடுத்திங்கன்னா நான் 1000 செடின்னா நான் வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா 1000மே வந்துடும்.
ஆ. ம். ம்.
அதில் என் ஆட்கள் நட்டாங்கன்னா நான் கேரண்டி கொடுத்துருவேன், எந்த செடியுமே அடி வாங்காது.
ஆ. வாங்காது. ம்.
ஆமாம். இப்போ மரம் வளர்ப்பில் பெரிய இது என்னென்னா நம்ம 1000 செடி வைக்கிறோம், அதில் எத்தனை வரும், 100 செடி வைக்கிறோம், எத்தனை மரமாகும்னு இருக்குல்ல.
ம்.
அந்த ப்ராப்ளம் இங்கே இருக்காது. ஏன்னா 2 பெரிய விஷயம். ஒன்று, நாங்கள் வந்து செடிகளை ரொம்ப ஆரோக்கியமாக ஹெல்த்தாக உயரமாக கொடுத்துட்றோம்.
ம்.
ரெண்டாவது எங்களுடைய ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் 44 இயர்ஸுங்கிறது.
ஆ, அதுதான்.
இது வந்து இதுக்கான ஒரு அனுபவம் இருக்கும்ல.
யாரும் சொல்ல மாட்டாங்களே இதெல்லாம்.
எது?
பிளஸ் இருக்கு, மைனஸ் இருக்கு. இப்ப வச்சானா எல்லாம் வரும்ன்ட்டு இல்ல. இல்ல வச்சா எல்லாமே வந்துரும், எல்லாமே வந்துரும்.
ஆமாம்,
அப்படிதான் நம்ம பார்த்துருக்கோம்.
எல்லாமே வந்துறதுக்கு காரணம் வந்து செடி இருக்குது, ப்ளஸ் எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
அ ஆ. இல்ல அதுதான்.
ஆமாம். இப்போ மேஜராக வந்து நமக்கு வந்து ஆப்பிரிக்கன் காயா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 10லேருந்து 12 வருஷத்துலேயே வெட்டிடலாம்.
ம். இதுதானே சார் இது?
இந்த இதுதான். ஆமாம், இந்த இதுதான் இது.
இதுதான் இல்ல? ஓகே.
ஆமாம், ஃபுல்லாகவே இந்த இதுதான். அப்படியே நம்ம இதை கூட காமிக்கலாம். ஆமாம், இதோட ஏஜ்ன்னு நீங்கள் பார்த்தீங்கனாலே வெறும் 18 மாதம்தான்.
ஆ, ஹ, ஹ. வாவ்! ம்.
நான் உயரமாக வச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 அடி உயரத்தில் வச்சேன்.
ஓகே. ஆ.
18 மாதத்தில் கிட்டத்தட்ட 20 அடிக்கு மேலேயே போயிடுச்சு.
ஓகே.
இது ஆப்பிரிக்கன் காயா எக்ஸாம்பிளுக்கு இது.
Okay.
அதாவது யாருமே நான் சில பேருக்கு வந்து செம்மரம் வந்து நான் வளர்க்க ரிஸ்க் இல்லை, சந்தனம் வளர்த்தா எனக்கு ரிஸ்க்கு, திருடிடுவாங்க அப்படி இப்படின்லாம் நிறைய பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து வந்து ஆப்பிரிக்கன் காயாவை நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கலாம்.
Okay. ஆ. ஆ. ஓகே.
ஒரு 10 வருஷத்துலேயே நீங்கள் ஈஸியாக வெட்டிடலாம். ஆப்பிரிக்கன் மகாகனின்னு சொல்லுவோம்.
ம். ஆ, மகாகனி.
எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு மரம் தான் அது. இப்போ ஃபர்னிச்சர்ஸ்லாம் மகாகனிஸ் தான் நிறையா வருது.
ஆ. ஆமா.
இது ஈஸியாகவும் வித்துடலாம். ஒரு மரமே வந்து நல்ல ரேட்டுக்கு போகும். அதனால் இது வந்து நாங்கள் பார்டரில் வைக்கிறதுனால நாங்கள் 6 அடிக்கு ஒன்று வச்சுருக்கிறோம்.
எத்தன அடிக்கு ஒரு தடவ இது இடம் ஸ்பேஸு? ஓகே, ஓகே.
பார்டரில் வைக்கிறதுனால நீங்கள் வந்து உங்களோட தோட்டத்தை ஃபுல்லாக நீங்கள் ஏக்கர் கணக்காக வைக்கிறோன்னா அகலம் வந்து 10, ஸ்ட்ரைட்டில் 8 வைக்கலாம்.
ஆ. ஓகே.
ஆமாம், இது 6 அடிக்கு நாங்கள் ஒன்று வச்சுருக்கோம்.
ஓகே.
இது உள்ளார இருக்க இந்த மரம்லாம் வந்து வேங்கை மரம். அது வேங்கை மரம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு 1 இயர் வந்து ஸ்லோவாக தான் வளரும்.
ஓகே, okay. ஆ.
அதுக்கப்புறம் வந்து ஸ்பீடாக வளர ஆரம்பிக்கும்.
ஆ.
ஆமாம், இது வந்து அவென்யூ ட்ரீ. இது வந்து சரக்கொன்றைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாமழை கொன்றை எல்லோ கலரில் இருக்கும்ல, அது அது ஆப்பிரிக்கன் காயா தான் அதுவுமே.
ஓகே. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
இது எல்லாமே செம்மர தோட்டம்.
ஓகே.
இதில் மட்டும் ஒரு 2.5 லட்சம் செடி இருக்கும்.
ஆ.
இந்த ஒரு தோட்டத்தில் 2.5 லட்சம் செடி இருக்கும்.
அப்பா! அப்பா!
ஆமாம், பேக்லேயே பார்த்துக்கோங்க அதோட வளர்ச்சி.
ஆ. வளர்ச்சி. பேக்லயே.
பேக்கை விட்டு அடிச்சு நொறுக்கிலாம் போயிடுச்சு.
இங்க பாருங்க. இது இவ்வளோ பெரிய பேக்லயே எப்படி வளர்ந்துருக்கு பாருங்களேன்.
ஆமாம், இது இந்த பிளான்ட்டை நம்ம என்னென்னா ஷூட்டட் பிளான்ட்டுன்னு சொல்லுவோம்.
சூப்பர்.
ஏன்னா இப்போ எல்லா பிளான்ட்டுமே அந்த மாதிரி வந்துடுது.
ஓ!
அது இந்த தோட்டத்தில் மற்றதெல்லாம் சின்னதாக இருக்குல்ல, ஏதாச்சும் ஒரு வந்து ஒரு 1000த்துக்கு வந்து ஒரு 50 செடி வந்து வீரியமான செடிகள் இருக்கும்.
ஆ. ஆமா. ஓகே.
இது மாதிரி ஷூட்டட் பிளான்ட்டுன்னு சொல்லுவோம். அதாவது ஏஜை மீறி அது பாட்டுக்கு வளரும்.
ஆ. ஆ.
அப்போ இதை வந்து எடுத்து நான் ஏற்கனவே நீங்கள் வரும்போது உங்களுக்கு காமிச்சேன்ல, வந்து உங்களுக்கு ஷூட்டட் பிளான்ட்டுன்னு சொல்கிற மாதிரி ஒரு இப்போ ஒரு 1000 பிளான்ட்டில் 50 100ன்னு வளர்ந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு பெரிய பேக்கில் தூக்கி போட்டுருவேன்.
ம். ம். ம்.
பெரிய பேக்கில் போட்டு இது ஒரு 10 அடி மாதிரி வளர்த்து பண்ணிவிடுவோம். இப்போ கூட மகாராஷ்டிராவுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் 250 செடிக்காக ஒரு பெரிய லாரியே போணுச்சு.
ஆ.
ஏன் 250 செடிக்கு ஒரு லாரியான்னா அந்த பெரிய லாரியில் 250 செடி தான் ஏற்ற முடியும். ஏன்னா எல்லா செடியுமே 10 அடி.
ஓகே.
லாரியோட டாப்லேருந்து ஒரு கொஞ்சம் தள்ளி தான்.
நம்பர்ஸ் முக்கியம் இல்ல. அதோட சைஸு.
சைஸ் ரொம்ப பெருசு, வெயிட் கம்மியாக இருக்கும்.
ஆ.
ஆனால் உங்களுக்கு சாய்ச்சி லாரியில் போடணும்ல. நம்ம 10 அடி 12 அடி தான் போயிருக்கு.
ஆமா.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இவ்வளோ டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கீங்க. பட் வந்து எல்லாருமே ஏக்கர் கணக்கில் நடவு பண்ண முடியாது. சில பேர்கிட்ட வந்து நிலங்கள் இருக்கலாம், இல்லை அதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போகும்.
ம். ஆ.
ஆனால் வந்து உங்களுக்கு நீங்கள் வாங்கி பிளாட்டு வந்து சும்மா போட்டு வச்சுருப்பீங்க. இப்போ நீங்கள் கூட வாங்கி வச்சுருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமா.
ஆமாம், அதில் வந்து மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு 2400 ஸ்கொயர் ஃபீட்னா அதில் ஒரு 20 செடி எடுத்து நடுறது வந்து பெரிய விஷயம் இல்லை. அது மாதிரி வீடுகள் பக்கத்தில் இடம் இருந்தாலும் நட்டுக்கலாம்.
ம். ம்.
அப்போ அந்த மாதிரி விஷயங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 6 செடி, 2 செடி, 10 செடி, 12 செடி கூட ST courier, professional courier, MSS இந்த மாதிரி இதில் வந்து நாங்கள் கொரியர் சர்வீஸ் அனுப்பிக்கிட்டு இருக்கோம்.
ம். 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 பரவால்ல. அதோட நம்பர்ஸ், ஃபோன் நம்பர்ஸு குடுத்துருங்க.
ஃபோன் நம்பர்ஸு சொல்லிடலாம்.
நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுடுறேன்.
ஆமாம், போட்டுறேன். ஆமாம்
இது ரொம்ப உதவியா இருக்கும். ஏன்னா என்னோட கஸ்டமர்ஸ் that means இப்ப நானும் பிளான்ட் சேல் பண்ணிட்டு இருக்கேன் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக பெரிய லெவலில் பண்ணுறீங்களே.
இப்ப <laughs> எங்களுக்கு நானு வாங்க வர்றப்ப தான் எனக்கு இம்ப்ரெஸ் பண்ணி உங்கள வந்து நானு கேட்கணும்னு இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நெறைய பேருமே கண்டிப்பா அத பண்ணுவாங்க. ஸோ நீங்க ப்ரொஃபஷனல் கொரியர்ல அனுப்புறேன்னு சொல்றது வந்து எங்களோட எங்க லெவல்ல இருக்கிற கஸ்டமர்ஸ்க்கு வந்து உண்மையிலேயே ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ரொம்ப குட்டி குட்டியா. ஆமாம் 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 ஆமாம், ரொம்ப கம்மியான இதாக இருந்தாலும் நாங்கள் அனுப்பி வச்சுருவோம்.
பரவால்ல. ம். நான் பார்த்துருக்கேன் உங்க பேக்கிங் வீடியோலாம்.
அப்படிங்களா?
ஒரு 5, 6 அடி கூட அனுப்புறீங்க தானே?
ஆமாம், 6 அடி வரையுமே அனுப்புகிறோம். சின்ன செடியிலேருந்து 6 அடி அனுப்புகிறோம்.
அதான்.
அதில் ஹைலைட்டாக நாங்கள் ஒரு வேலை ஒன்று பண்ணுவோம்.
பார்த்துருக்கேன். ஆ.
இன்கேஸ் டேமேஜ் ஆச்சுன்னா மறுபடியும் மறுபடியும் அனுப்பிடுவோம்.
அட கடவுளே!
இல்லை, வேறு வழியே இல்லை.
அப்படியா?
டேமேஜ் ஆனால் கண்டிப்பாக மறுபடியும் அனுப்பிடுவோம். ஏன்னா அது கஷ்டம் இல்லை, வேணா இப்போ காசை போட்டு வாங்கியிருக்காங்க, அவங்க ஒன்றும் சும்மா சொல்ல போகிறது இல்லை.
ஓ! ஆ.
அதனால் வந்து டேமேஜ் ஆனிச்சுன்னா நாங்கள் வந்து திருப்பி அனுப்பிச்சி விட்ருவேன்.
ம், ம், ம்.
அதுதான்.
ரொம்ப பெரிய விஷயம் அது. இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் என்னது?
இது வேங்கை மரம், இது செம்மரம்.
வேங்கை, செம்மரம்.
ஆமாம், இந்த மாதிரி செம்மரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் ஒரு 200 மரத்துக்கு மேலே இருக்குது.
ஆ.
ஆமாம், இந்த சைஸில் இதெல்லாம் ஒரு 7 வருஷத்து மரம் தான் இது.
ஓகே. ஃபுல் நர்சரி இன்னைக்கு பார்க்க முடியாதுன்னு நெனைக்கிறேன்.
ஆமாம், இல்லை வாய்ப்பே இல்லை, இருட்டிருச்சு.
எத்தன ஏக்கர்? 45 ஏக்கரா?
இது வந்து 15 ஏக்கர் நர்சரி மட்டும் இருக்குது. இடங்கள் பின்னாடி ஆமாம், நர்சரி மட்டுமே செடிகள் இருக்கிறது ஒரு 15 ஏக்கரில் இருக்குது.
நர்சரி மட்டுமே. அப்பா!
பின்னாடி பின்னாடி டெவலப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறோம்.
ம். இது எல்லாமே செம்மரமா?
இது வேங்கை.
வேங்கை.
செம்மரத்துக்கு வேங்கைக்கு பெரிய வேரியேஷன் தெரியாதும்மா நிறைய பேருக்கு.
அதான் பார்த்தா தான் அப்படியே தெரியுது.
இது செம்மரம்.
ஓகே.
நீங்கள் இந்த பக்கம் கேமரா திருப்பினீங்கன்னா இது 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 வந்து செம்மரம், இந்த பக்கம் இது வந்து வேங்கை இது.
ஆ. வேங்கை இது. ஓ.
ஆமாம், அந்த பக்கம் ரோஸ் வுட் இருக்குது, அப்புறம் சில்வர் ஓக் இருக்குது, மா இருக்குது, பலா இருக்குது, மா வந்து ஃப்ரூட்ஸ் ஐட்டங்களுமே இருக்கும்.
ஆ, ஆ.
இப்போ அந்த அங்கே நீங்கள் பார்க்குறதெல்லாம் புங்கன் அவன்யூ ட்ரீக்கு, அப்புறம் பூவரசு, அது மாதிரி வெரைட்டியாக இருக்கும்.
ஓகே. ஆ, ஆ. ஓகே, ஓகே.
அது வந்து வில்வம், வில்வ மரம், மகிழ மரம்.
ஆ. ஆ.
இந்த மகிழம் பூ இது இருக்குல்ல, மகிழ மரம்.
மகிழ மரம். ஆமா, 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 ஆமா.
இந்த மாதிரி வெரைட்டியான இது நிறையா இருக்கும்.
ரொம்ப பழமையான, ரொம்ப பெரிய, ரொம்ப புதுமையான நர்சரியும் கூட.
ஆமாம்
ஏன்னா எல்லாமே இருக்குது இதுல.
ஆமாம், பெரிய மரங்கள் எங்களுக்கே என்னென்னா செடிகளாக கொடுக்காம உயரமாக கொடுத்துருவோம்.
இல்ல? அ.
இப்போ இந்த சைஸ்லாம் இந்த பாருங்கள் சாம்பிள் காமிச்சிருக்காங்க.
ஆமா. ஆ, ஆ.
இது வந்து 2 அடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆப்பிரிக்கன் காயா செனங்கலன்சிஸ் அப்படின்ற இந்த ஆப்பிரிக்கன் மகாகனி இந்த கோனிக்கல் ஷேப் வந்துடும்.
ஓகே, ஓகே.
இதுதான் வந்து இந்த மரம்.
ஆ,
ஆமாம், இதுதான்.
ஓகே ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த சைஸில் அதிகபட்சமே வந்து 2 வருஷத்துக்குள்ளேயே வந்துடும். ஏன்னா இந்த செடி நட்டதெல்லாம் வந்து நாங்கள் 4 அடி 5 அடி உயரத்தில் நட்டோம்.
அதனால இது 18 மாசத்துல இவ்வளோ பெருசு வந்துருச்சு.
இவ்வளோ போயிடுச்சு. இப்போ இது வந்து உங்களுக்கு மினிமம் ஒரு 2 அடி இருக்குன்னு வைங்களேன்.
ஆ ஆ.
இந்த சைஸுக்கு வரணும்னா 2 இயர்ஸில் கன்ஃபார்ம் வந்துடும்.
பட் அதுவே வந்து ஒரு ஷூட்டப் ஆன பிளான்னா சொல்ல முடியாது நம்ம, இல்ல? அது ஃபாஸ்ட்டாக வளர்ந்துறாது.
ஆமாம், இல்லை பயங்கரமாக வளரும்.
அதை தான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம். இப்போ இது இந்த தண்டு சொல்கிறேன் நான்.
அது நம்ம லக்கை பொறுத்து.
ஆமாம், இந்த மாதிரியான இது வந்து இது ப்ளஸ் பாயிண்ட், இதோட ப்ளஸ் பாயிண்ட் அது.
ம். கோனிக்கல் ஷேப் இது பண்ணியிருக்கிறது.
ஆமாம், இந்த கோனிக்கல் ஷேப் வந்து எல்லாத்துக்குமே வந்துடும்.
ம். சார், இப்போ நர்சரி வந்து இப்போ வீடியோ பார்த்துட்டு வராங்கன்னு வைங்களேன், உங்ககிட்ட கால் பண்ணிட்டு வர்றதா? எல்லா நாளுமே நர்சரி இருக்குமா? இல்லை லீவ் அந்த மாதிரி?
இல்லை, லீவுன்றது கிடையவே கிடையாது.
கிடையாது.
தீபாவளி, பொங்கல் அந்த டைம் மட்டும் விட்டுட்டு பாக்கி எல்லா நாள்லையுமே வரலாம்.
ம். <laughs> ம்.
காலையில் வந்து ஒரு 8 மணிக்கு மேலே, சாயந்தரம் 5 முடிஞ்ச வரை 5:30 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா எல்லா ஏரியாவையும் பார்க்கலாம், கவர் பண்ணலாம்.
கவர் அப் பண்ணி பார்க்கலாம்.
இப்போ நீங்களே வந்து நம்ம ஒரு 5 மணிக்கு வந்தோம், கவர் பண்ண முடியல.
ம். ஆமாம், அது முடியாது.
ஆமாம் ஆமாம், அதுனா ஆமாம்,
நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால நாங்கள் பரவாயில்ல. வெளியூருங்கள்லேருந்து வராங்க அப்படின்னா கொஞ்சம் காலையிலே வந்துட்டா நல்லது இல்லை?
காலையிலே வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆமாம், அதனால வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே இது வந்து தஞ்சாவூர் வழியாகவும் வரலாம்.
ம். ஃபுல்லாக பார்க்கலாம். ம்.
நீங்கள் சென்னை திருச்சி ரீச் பண்ணி வரதா இருந்தால் திருச்சிலேருந்து 58 கிலோமீட்டர் செங்கிப்பட்டி வந்து கந்தர்வக்கோட்டை வந்துடலாம்.
ஆ.
தஞ்சாவூர் போக தேவையில்லை.
போக தேவையில்ல.
நீங்கள் இந்தபடி காரைக்குடியிலேருந்து ஆரம்பித்து ராமநாதபுரம் இந்த சைட்லேருந்து வரதா இருந்தீங்கன்னா புதுக்கோட்டை வழியாக வந்துடலாம்.
புதுக்கோட்டை வழியாக வந்துடலாம்.
ஆமாம், புதுக்கோட்டையிலேருந்து 42 கிலோமீட்டர், தஞ்சாவூர்லேருந்து 36 கிலோமீட்டர், திருச்சியிலேருந்து 58 கிலோமீட்டர்.
ம். 50 கிலோமீட்டர்.
ஆமாம், கணேஷ் நர்சரி அப்படின்னு கூகுள் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு மேப் வந்துடும், வந்துடலாம்.
ஆமாம். ம் ம் ம். ஃபஸ்ட்டு எங்களுக்கே ஆனால் வீடியோலாம் பார்த்துட்டு இது பண்ணோம், நம்ம பக்கத்தில் இவ்வளோ பெரிய நர்சரி இருக்கே என்னடான்னு சொல்லி தான் வந்து இப்போ மரங்கள்லாம் வச்சு சூப்பராக வந்துட்டு இருக்கு. செம்மரமெல்லாம் செம்மையாக வந்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம டார்கெட் வந்து ஆப்பிரிக்கன் காயா தான்.
ஆப்பிரிக்கன் காயாவா?
ஆமாம், அதுவும்
ஆமாம், நீங்க வந்து தேக்கு, நிலம்பூர் தேக்கு.
நிலம்பூர் தேக்கு மேலே ஒரு கண் இருக்குது.
ஆமாம்
நிலம்பூர் தேக்கு காயா மககனி தான்.
ஆமாம்.
ஆ.
இப்போ இந்த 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 மரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு 8 இவ்வளோ.
8 மந்த்ஸ் என்ன பா.
ஆமாம், வச்சது வந்து ஒரு 3 அடி வச்சுருப்பேன். அந்த ஃபோட்டோஸ் இருக்குது.
ஆ.
ஆமாம், ஒரு 8 மாசத்துல ஆயிடுச்சு.
3 அடி வச்சு 8 மாசத்துல இவ்வளோ பெரிய மரமா?
8 மாசத்துல இது. ஆமாம், ஏன்னா இது வந்து அதிவேகமாக வளர்ற ஹார்ட்வுட் ட்ரீ, சாஃப்ட்வுட் கிடையாது.
ஆ. ஆ.
இப்போ மலைவேம்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா சாஃப்ட்வுட்.
ஓகே.
மலைவேம்பு வந்து நீங்கள் 20 வருஷம் வளர்ந்தாலும் பொத பொதம் தான் போகும், அது பெருசாக எந்த வேலையும் பண்ண முடியாது.
ஆ, இது ஹார்ட்வுட்.
இது ஹார்ட்வுட், அதிவேகமாக வளரக்கூடிய ஹார்ட்வுட்டில் ஒரு வேர்ல்டு வைடு ஒரு 10 ட்ரீஸ் இருக்குது.
Super super super.
அதில் வந்து இது ஒரு இது.
இது ஒன்று.
இதில் முக்கியமாக சொல்லணும்னா ஆப்பிரிக்கன் காயா இவ்வளோ இது பார்க்குறோம்ல, இது வந்து ஆப்பிரிக்கன் காயா மகாகனி.
ஆமா ஆமா.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மேஜர் 4 வெரைட்டி இருக்குது.
ஆ
African khaya anthotheca, African khaya grandifolia, African khaya senegalensis, African khaya ivorensis.
ஆ.
இந்த ஐவரன்சிஸை வச்சுட்டு தான் எல்லாருமே செனகலன்சிஸ் நீங்கள் சொல்லிட்டு இருப்பாங்க.
ஆனா இது சலங்னன்சிஸ்.
ஆமாம், இது செனகலன்சிஸ், இதுதான் இது.
ஆ.
அந்த பக்கம் திருப்புறீங்களா மா இலை மாதிரி இருக்குல்ல, அது வந்து காயா காண்டிஃபோலியா.
ஆமா. இது ஓகே ஓகே.
ஆமாம், அது காயா காண்டிஃபோலியா. ஆமாம், இது தெரிஞ்சு இந்த வேரியேஷன் தெரிஞ்சு வாங்கினா மட்டும்தான்
ஆ.
கரெக்டாக இருக்கும்.
அது எல்லாமே வரலன்றதெல்லாம் இல்ல.
இல்லை ஆப்பிரிக்கன் மகாகனி வாங்கி வச்சுட்டேன் வரலன்றதெல்லாம் வேலைக்கு ஆகாது.
அது எல்லாமே நீங்க டீட்டெயில் சொல்லிடுறங்க வரைக்கும் அது பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம், இதுதான். இல்லை நாங்கள் அந்த இடத்துல நம்ம குளத்துக்கு போனோம்ல, அந்த குளத்துல வந்து இந்த 5 மரத்தையுமே நட்டு வச்சிட்டேன்.
ஆமா. ஓகே. ஆ.
வரியா வா வந்து பார்த்துக்கோ, என்ன பார்த்துக்கங்க, அந்த 5 வெரைட்டியில் என்னென்ன இருக்குன்றது அவங்களே வேரியேஷன் தெரிஞ்சிடும்.
ஆ. ஆ.
இல்லாட்டினா நம்மளால வேரியேஷன் காட்டணும்ல இவ்வளோ வெரைட்டி இருக்குன்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
இப்போ அதுவும் இப்போ காயா காண்டிஃபோலியா வந்து நமக்கு வந்து அவ்வளோ ஃபாஸ்ட் மூவிங் கிடையாது. ஏன்னா செனங்கலன்சிஸோட அது கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ஓகே, ஓகே.
But அதுவும் நல்ல மரம் தான்.
okay.
பட் கம்பேர் பண்ணும்போது ஸ்பீடுன்றது செனங்கலன்சிஸ் தான்.
ஆ. ஸ்பீடு வளர்ச்சி வந்து சலங்கனசிஸ் தான்.
ஆமாம், அங்கே போகலாமா?
ஓகே. இது எவ்வளோ நாள்ல நம்ம வெட்டலாம்?
இது வந்து 10லேருந்து 12 வருஷத்துல தாராளமாக வெட்டலாம், தாராளமாக வெட்டலாம்.
10லேருந்து 12 வருஷம்.
ஆமாம் ஆமாம், நீங்கள் 8 மாசத்துல இப்படி வளர்ச்சி பேய் வளர்ச்சி வளர்றது வந்து 10லேருந்து 12 மாதம்.
டிம்பர் இதுக்காக தான். ஓகே. ஆமா. ஆமா, 8 மாசத்துல இவ்வளோ பெரிய வளர்ச்சினா 10லேருந்து 12 வருஷங்கிறப்ப வேற லெவல்ல இருக்கும்ல.
ஆமாம்.
சரி, இப்ப இந்த மரங்கள்லாம் வைக்கிறோம்ல, வச்சு வளர்த்துடுறோம், இது பண்ணிடுறோம் எல்லாமே.
ம்
ஒரு 10 வருஷம் கழிச்சு இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் ஒரு குட்டி பையன் வச்சுருக்கோம். அவனுக்கு ஒரு 8 வயசு அப்படின்னா, அவனுக்கு ஒரு 15 வருஷம் கழிச்சுங்கிறப்ப அவனுக்கு ஒரு 22, 23 வயசு வரும்போது அவனுக்கான ஒரு செலவுக்காக தான் நாங்கள் இது வெட்டணும்னு நினைக்கிறோம்னு வைங்களேன்.
ம் ம் ம்
அப்போ இந்த கவர்மெண்ட் அப்ரூவலா இல்லை மற்ற விதமான?
இல்லை, அப்ரூவல்ங்கிறது எதுவுமே இல்லை. இது வந்து சாதாரண ஒரு மரம்.
ஆ. ஆ.
உங்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஒரு ஸ்டேட்டுக்கு இந்தியாவில் ஒரு ஒரு சட்டம் இருக்குது, சரிங்களா?
ஓகே. ஓகே.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மரம் முதற்கொண்டு எல்லாத்தையுமே வெட்டிக்கலாம், வெட்டக்கூடாத மரம்ன்றது கிடையாது.
ஆ. கிடையாது.
பட் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்குது. இப்போ ஆப்பிரிக்கன் மகாகனிக்கு எந்த ரூல்ஸுமே கிடையாது, நீங்கள் வெட்டலாம்.
ஆ. கிடையாது. ஆ.
தேக்குக்கு வந்து ரூல்ஸ் இருக்குது. ஏன்னா நம்ம தஞ்சாவூர் பக்கம் ஆத்துக்கரையெல்லாம் நிறைய மரம் இருக்கிறதுனால அந்த மரத்தை வெட்டிட்டு வந்து அறுத்துருவாங்கன்றதுக்காக ஒரு வந்து நீங்கள் பட்டாவில் இந்த இடத்துல வெட்ட போகிறோன்றதுக்கு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை நீங்கள் போயிட்டு வெட்டுறதுக்கு பர்மிஷன் வாங்கணும்.
ஆ. ஆமா. ஆ. ஆ. மத்தபடி அஃபென்ஸ்ன்னு சொல்ற எதுவுமே கிடையாது.
இப்போ அது மாதிரி எதுவுமே இல்லை. இப்போ செம்மரத்துக்குன்னா நீங்கள் வந்து பட்டாவில் போயிட்டு ஒரு 8 மாதம் நீங்கள் தான் வச்சுருக்கீங்களா மரம், நல்லா உயரமாச்சுல்ல, அது பட்டாவில் வந்து நீங்கள் வந்து ஏற்றிக்கணும் அடங்கல்ல, இத்தனை செம்மரம் வச்சுக்கிறேன்னு.
ம். ஆமா. நல்லாயிடுச்சு. ஆ.
அது உங்களுக்கு வந்து ஒரு பர்த் சர்டிஃபிகேட் மாதிரி, அவ்வளோதான்.
ஓகே.
அது வெட்டும் போது வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, டிஜிஎஃப்டி இந்த மாதிரிலாம் பர்மிஷன் வாங்கி நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வந்து வெட்டிக்கணும்.
வெட்டிக்கணும். ஓகே.
ஆமாம், அதுதான். அது ரோஸ் வுட்டு அதே மாதிரி இது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மரங்கள் மட்டும்தான் வந்து வெட்டக்கூடாதே தவிர வெட்டுறதுக்கு இந்த மரத்துக்கு வந்து எந்த இதுவுமே இல்லை.
ஆ. ஆ. ம்.
ஆமாம், நீங்கள் பாட்டு வெட்டி விற்றுக்கலாம்.
எந்த இதுவும் இல்ல.
அதுதான். ஆமாம்.
வித்துக்கலாம். ஓகே. ஆக்சுவலி இவ்வளோ நேரம் நம்ம இவ்வளோ பெரிய நர்சரியில் ஒரு 25% தாங்க பார்த்துருக்கோம். நம்மளோட தங்கங்களுக்கு இது பிடிச்சிருந்து இன்னும் நிறைய இதை பற்றி டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு என்னோட நம்பர் உங்களுக்கு தெரியும், வாட்ஸ்அப்பில் நீங்கள் கேட்கலாம். நான் திரும்ப எனக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நான் திரும்ப வரலாம். சார்கிட்ட மட்டும் நான் பெர்மிஷன் கேட்டுட்டு நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இன்னும் டீட்டெயில்ஸ் தருவேன். ஏன்னா அவங்களுக்கு இதில் ஆர்வம் இல்லாமல் அவங்க இவ்வளோ தூரம் வந்து பண்ண முடியாது. ஏன்னா இது வந்து சும்மா ஏதோ கம்ப்யூட்டரில் பட்டனை தட்டி விட்டோம் அது வளருது அப்படிங்கிறமான விஷயம் கிடையாது. உங்களுக்கு தெரியும் நல்லாவே, செடி வளர்க்குறவங்க மட்டும்தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. ஸோ நம்மளை இந்த லெவல் இல்லாமல் அடுத்த லெவலுக்கு மரங்கள்னா தேக்கு இந்த மாதிரியே பார்த்துட்டு இருந்த நம்மளுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்ல நம்மளை கூட்டிகிட்டு போகிறதுக்கு கைட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள், அதுவும் இந்த சின்ன வயசுல இவ்வளோ ஆர்வம் வந்து நம்மளுக்கு செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. அது பெரிய வரப்பிரசாதம்.
ஸோ சார், இவ்வளோ நேரம் எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் சொன்னீங்க. கண்டிப்பாக எங்களுக்கு இன்னும் 2-3 எபிசோடு தேவைப்படும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக. நீங்கள் இப்போ யாருக்கு செடி தேவைப்பட்டாலும் ஃபஸ்ட்டு கால் பண்ணி கேளுங்க.
Okay sir.
நேராக நாங்கள் எல்லார்ட்டையும் சொல்கிறது என்னென்னா, ஃபஸ்ட்டு ஒரு தடவை நேராக வந்து விசிட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்.
ஐடியா.
இன்னொன்று, ஒரு மரப்பயிர் வளர்க்குறதுனா சாதாரண விஷயம் இல்லை. அதில் நிறையா விஷயங்களை நீங்கள் கற்றுக்கிட்டு போகலாம். அப்படி முடியாத பட்சத்தில் ஏக்கர் கணக்கில் வைக்கணும்னாலும் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 செடி 20 செடி வந்து கொரியரில் ஆர்டர் பண்ணுங்கள்.
ம் ம்
அது எப்படி வளருதுன்னு பாருங்கள்.
சாம்பிள்.
அதுக்கப்புறம் சாம்பிள் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் மேஜராக பெருசாக வளர்க்கலாம்.
ம் okay, thank you.
Thank you.
N channel கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிடுங்களா?
கண்டிப்பாக தமிழச்சி கார்டன் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
Thank you, thank you so much sir.
Thank you, thank you.
Happy gardening தங்கங்களா. Support பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக யாரெல்லாம் மரம் வைக்கணுங்க அவங்களுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.